Madhampatty Rangarajan அவருடைய ரெசிபியான Javvarisi vadai தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், அவங்களுடைய கல்யாண ஆர்டர்ஸ்லேயே ஒன் ஆஃப் the best ஜவ்வரிசி வடைன்னு சொல்லியிருந்தார். எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு வடைன்னு சொல்லியிருந்தார். அது எப்படி இருக்கும் அப்படின்னு செஞ்சு பார்க்கலான்னு இன்றைக்கி செஞ்சு பார்த்துருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. அதை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Javvarisi vadai செய்கிறதுக்கு மாவு ஜவ்வரிசி ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு மாவு ஜவ்வரிசி தான் நல்லாயிருக்கும். நைலான் ஜவ்வரிசி யூஸ் பண்ண வேண்டாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு முதல்ல ஒரு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். கீழே ஊற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணி வேண்டாம், மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும் தண்ணி, ரொம்ப கொதிக்கிற சூட்டில் இருக்கக்கூடாது. இப்போ இது 2 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 2 மணி நேரம் ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பெருசாக உப்பலாக இருக்கணும். பாருங்கள், ஜவ்வரிசியை நல்லா இந்த மாதிரி கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி மசிஞ்சு வரணும். இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக ஃபில்டர் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபில்டரில் இந்த ஜவ்வரிசியை கொட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா தண்ணி இறங்கிரும். சுத்தமாக தண்ணி இறங்கினதும் நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு 2 பிரெட் துண்டு எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டில் இருக்கிற ப்ரௌன் பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. உள்ளே இருக்கிற அந்த ஒயிட்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ரௌனை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது ரொம்ப கரிஞ்ச மாதிரி தெரியும். அதனால் ஒயிட் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ப்ரெட்டை தண்ணி ஊற்றி நல்லா இந்த ப்ரெட்டை பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஊரெல்லாம் கூடாது, ஜஸ்ட்டு முக்கி விட்டு எடுத்தால் போதும். இந்த மாதிரி உடனே எடுத்து கையில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இந்த ப்ரெட்டை ஜவ்வரிசி கூட பைண்டிங்காக தான் சேர்க்குறோம். சிலர் வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க, அதுக்கு பதில் நம்ம ப்ரெட்டை இந்த மாதிரி நனைச்சி சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துட்டோம். இப்போ ஜவ்வரிசி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டு எடுத்தாச்சு. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்து இது கூட பொடியாக நறுக்கின கொஞ்சமாக கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு குட்டி குட்டியாக நறுக்கின இஞ்சி துண்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து கையால் தான் பிசைஞ்சு விடணும். நல்லா அழுத்தி பிசைங்க. நல்லா அந்த மாவு ஜவ்வரிசி நல்லா மசியணும். நீங்கள் பிசையிறதுல வடையை பொரிச்சு எடுக்கும்போது ஒன்று பாதியமாக அந்த ஜவ்வரிசி தெரிஞ்சால் போதும், முழுசாக தெரியணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்து அந்த ப்ரெட்டையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி கூட இந்த மாதிரி ப்ரெட்டு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நீங்கள் வடையை பொரிச்சு எடுக்கும்போது நல்லா மேலே கிறிஸ்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு ரெடி. இப்போ தட்டி எடுக்க வேண்டியதான். கையை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஈரப்பதமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் நல்லா தட்டி எடுக்கலாம். வடை தட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமாக தட்டிடாதீங்க, மீடியமாக இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வெந்துடும் டக்குன்னு. இப்போ வடையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு உடனே கலந்து கொடுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
ஒரு நிமிஷம் கழித்து லேசாக ஒட்டியிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை நல்லா வேக விட்டுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கிறேன். ரெண்டு பக்கம் நல்லா ப்ரௌனிஷாக கிறிஸ்பாக வேகிற அளவுக்கு மிதமான சூட்டில் வச்சு வேக வைங்க. மிதமான சூட்டில் இருந்தால் தான் நல்லா மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வெந்து வரும். இப்போ Javvarisi vadai நல்லா வெந்துருச்சு. இந்த பக்குவத்தில் இந்த வடையை எடுத்துடலாம். இந்த Javvarisi vadai தொட்டு சாப்பிட புதினா சட்னி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Javvarisi vadai ரெடி. இந்த ரெசிபி சொன்ன Madhampatty Rangarajan அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.